அது பொள்ளாச்சி வழக்கு என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய மனசாட்சியை உலுக்கிய ஒரு சம்பவம். பொள்ளாச்சி என்பது ஒரு சின்ன பகுதி தான், ஒரு சிறிய ஒரு டவுன் தான். அந்த பகுதிக்குள்ள பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பெரிய குரூப் வந்து கல்லூரியில படிக்கிற மாணவ மாணவிகளை, அதே போல வந்து சில இளம் பெண்களை இது போன்று கடத்தி வருவது, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவது, அதை வீடியோ எடுப்பது, அதை காட்டி த்ரெட்டன் பண்ணி மீண்டும் மீண்டும் அந்த பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்வது என்ற ஒரு சாதாரணமாக இந்த விஷயங்கள் வந்து நடந்து வந்திருக்குது. ஆனா அப்படி ஒரு சின்ன டவுனுக்குள்ள இப்படியான ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது நிச்சயமாக அங்க இருக்கிற காவல்துறைக்கோ அல்லது அங்க இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கோ தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி சா நடந்திருந்தா கூட அது வந்து மக்களுடைய ஒரு மிகப்பெரிய கவனத்திற்கு உள்ளாக்கப்படாம அது இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிற குற்றவாளிகளும் சரி, அல்லது இந்த குற்றத்திலிருந்து தண்டிக்கப்படாமல் தப்பித்திருக்கிறார்கள் என்று சிலர் சொல்லப்படுறாங்க அவங்களும் சரி, ஒரு பணபலம் படைத்தவர்கள் மட்டும் கிடையாது, அவங்க வந்து ஒரு அரசியல் அதிகார பலம் படைத்தவர்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது அப்படிங்கிறதான்.
ம். ம்.
ஆனா பாத்தீங்கன்னா இதுல வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒரு இருநூத்தி எழுபத்தி ஐந்து பெண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இது ரொம்ப அதிர்ச்சியான விஷயமாக ஜனநாயக மாதர் சங்கத்துக்கு இருந்தது.
ம்.
கண்டிப்பா இது ஒரு மூன்று நபர்களால் மட்டும் இந்த பிரச்சனை வந்து ஆயிருக்காது, நடந்திருக்காது. எனவே இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கேங் இருக்குது அப்படிங்கிறத நாங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அடிப்படையில கோவை எஸ்பி அலுவலகத்தின் முன்பு முதல் முதல்ல ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடத்தினோம்.
ம். ம்.
அன்னைக்கு காவல்துறை எங்களை கைது செய்தது. அதே மாதிரி பொள்ளாச்சியில வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்பது நடத்தினோம். அன்னைக்கு எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இதுல வந்து குற்றவாளிகள் ஒரு மிகப்பெரிய கேங்கா இருக்கிறாங்க, எனவே இந்த விசாரணை முழுமையாக நடத்தி அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்படணும் அப்படிங்கிறது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஒரே ஒரு பொண்ணு தான். அந்த வள அந்த பெண்ணை தாண்டி இன்னும் ஏராளமான பெண்கள் இருக்கிறாங்க. ஜனநாயக மாதர் சங்கம் நாங்க உங்க பின்னாடி நிக்கிறோம், எனவே யாராக இருந்தாலும் தைரியமாக வந்து நீங்க வந்து புகார் மனு கொடுக்கலாம். அன்னைக்கு இருந்த அதிமுக அரசாங்கத்தினுடைய காவல்துறை இந்த வழக்குல மிக மோசமாக நடந்து கொண்டது. ஆஹ் குற்றவாளிகள்ல இன்னைக்கும் இதுல இருக்கிறவங்களையும் ஒரு மூன்று பேர் வந்து அதிமுகவை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் பரவலாக எல்லா பத்திரிகைகளும் சொல்ற ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
எனவே தன்னுடைய கட்சியில இருக்கிற குற்றவாளிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு முத முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பெண்ணினுடைய பெயரை, பொதுவாக ஒரு பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் நடந்த எந்த பெண்ணினுடைய பெயரும் அடையாளமும் பத்திரிகைகளோ அல்லது காவல்துறை அதிகாரிகளோ அரசு தரப்போ வெளியிடக்கூடாது, யாருமே வெளியிடக்கூடாது.
ம். ம்.
எங்களை மாதிரி பெண்கள் அமைப்புகள் கூட வந்து அதை வெளியிடக்கூடாது என்பது சட்டம்.
ம்.
ஆனா பாத்தீங்கன்னா சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பாண்டியராஜனே எஃப்ஐஆர்ல வந்து பேரோட வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அது கொடுத்துட்றாரு. இன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, இதுக்கு பின்னாடி நூற்றுக்கணக்கான பெண்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்துடக்கூடாது, இவங்க ஏதாவது எவிடன்ஸோட வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த பேரை வெளியிட்டு அடையாளத்தை வெளிப்படுத்தினதனுடைய முக்கியமான விஷயமே அதுதான்.
ம். ம்.
ஏன்னா அவங்க இப்போ உன்ன உன்னோட பேரை வெளியிட்டுட்டோமா அடுத்து நீ யாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வரக்கூடாது என்று பாதிக்கப்பட்ட பெண்களை மறைமுகமாக மிரட்டுவதுதான் அந்த போலீசினுடைய நோக்கமாக இருந்தது. அதுல வந்து அதிமுக அரசாங்கம் அதற்கு பின்புலமாக இருந்து அந்த அதிகாரியை வந்து, அது எப்படி ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை குற்ற பாதி வன்கொடுமையில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய பெயரை வெளியிடக்கூடாது என்று தெரியாதா?
ம். ம்.
இந்த வழக்கு நடந்த விதமே ரொம்ப வித்தியாசமான வழக்கு விதம்.
ம்.
ஏன்னா இதுல வந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதிலிருந்து தண்டிக்கப்படுகின்ற வரை அவங்க வந்து பெயில்ல வந்து வெளியில போகல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
அந்த ஒரு முதல்ல வந்து வந்துச்சு பாருங்க ஒரு ஆடியோ, அதாவது ஒரு பெண் வந்து அண்ணா விட்டுருங்கண்ணா வலிக்குதுண்ணா அப்படின்னு சொன்ன அந்த குரல் இருக்கு பாருங்க, அது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு பெரும்பகுதி மக்களுடைய மனசாட்சியை உலுக்கிய ஒரு குரல்.
ம்.
அதனால எல்லாருக்கும் அந்த குற்றவாளிகள் மீது அவ்வளவு ஒரு கொலவெறியில இருந்தாங்க. ஆஹ் ஒவ்வொருத்தரும் இதை வந்து தங்களுக்கான ஒரு
வெற்றியா?
கிரிவன்ஸா வந்து எல்லாரும் அவங்கவுங்க வந்து அதை மாத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கும் இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் பல பத்திரிகைகள் டிவிக்கள் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்ட போது இன்னும் அதுல முக்கியமான குற்றவாளிகளா இருந்தாங்களா, அதிமுகவை சார்ந்த முக்கியமான நபர்கள் இருக்காங்கல்ல, அவர்களையெல்லாம் பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக கூட சிபிஐக்கு சென்றிருக்கலாம் அப்படின்று சில அரசியல் விமர்சகர்கள் இன்னைக்கு இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த வழக்குல வந்து ஒரு சிறப்பான தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்திருக்குது. இதை பொறுத்தளவுல வந்து ஒரு ஆறரை ஆண்டு காலம் நடைபெற்ற இந்த வழக்கு விசாரணை விசாரணையினுடைய நிறைவாக குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் வந்து சாகும் வரை அவர்கள் வந்து சிறையில் இருக்கிறதும், அதே மாதிரி அவர்களுக்கு வந்து ஃபைன் பண்ணி இருக்கிற ஒரு விஷயமும், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நிவாரணத்தை வந்து நீதிமன்றம் அறிவிச்சிருக்கிறதும் உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. அநேகமாக தமிழகத்துல சமீப காலத்துல கிடைச்சிருக்கிற தீர்ப்புல மிக முக்கியமான வழக்காக இந்த வழக்கை வந்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் பார்க்கிறோம்.
ம்.
இந்த ஒரு ஒரு பெண்ணினுடைய கதறல் மாதிரி நம்முடைய காதுகளுக்கு கேட்காத ஏராளமான பெண்களுடைய கதறல் சத்தம் நம்முடைய காதுக்கே கேட்காம இருக்குது. அந்த வழக்குகள்ல எல்லாம் பல வழக்குகள்ல என்ன நடக்குதுன்னா, பேசிக்கா எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பெண்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
போராட்டம்.
எங்களை மாதிரி அமைப்புகள் உள்ள போகல அப்படின்னு சொன்னா அவங்க எஃப்ஐஆரை பதிவு பண்றதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான் நடக்குது. பெண்கள் வந்து மிரட்டப்படுவது, சாட்சிகள் மிரட்டுவது, பல வழக்குகள்ல சாட்சிகள் மிரட்டப்படுறாங்க.
ம்.
போலீஸ்ல வந்து அவங்க சொல்லி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போனா அவங்க சொன்னது தலைகீழா சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சாட்சிகள் மிரட்டப்படுவது. சாட்சிகளை பாதுகாப்பதற்கென்று சட்டங்கள் சில நாடுகள்ல இருக்கு, ஸ்வீடன் போன்ற நாடுகள் எல்லாம் இருக்கு. ஆனா இந்தியால அது கிடையவே கிடையாது. சாட்சிகள் வந்து ஒரு வழக்கு துவங்கினதுல இருந்து முடியறது வரைக்கும் பாதுகா சாட்சிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் இருக்குது. ஆனா அதனால வந்து சாட்சிகளை பாதுகாப்பதற்கான சிறப்பு சட்டம் வேணும் அப்படிங்கிறத ஜனநாயக மாதர் சங்கம் தொடர்ந்து நாங்க வலியுறுத்திக்கிட்டே வர்றோம். காவல்துறையை பொறுத்தளவுல இவங்க வந்து அவர்களுடைய சிந்தனையே வந்து இந்த ஆணாதிக்க சமூகத்துக்குள்ளதானே அவங்களும் இருக்காங்க. எனவே அவர்களும் வந்து அதே, அதாவது பெண்களை ஒரு இது ஏன் வந்து இந்த மாதிரி ராத்திரி பயணம் பண்ணுச்சு, இது ஏன் வந்து இந்த பசங்களோட போச்சு, இந்த கேள்விதான் காவல்துறைக்கும் வருதே ஒழிய குற்றவாளி தரப்பை வந்து ஒரு குற்றவாளியாக பார்க்கிற மனநிலை இன்றைக்கு பெரும்பான்மையான காவல்துறை அதிகாரிகளிடத்துல இல்லை. நாங்க கூட ஜனநாயக மாதர் சங்கம் என்ன வலியுறுத்துறோம்னா, தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு பாலியல் நிகர்நிலை பயிற்சி கொடுக்கணும் தமிழக அரசாங்கம் அப்படிங்கிறத நாங்க வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதே போல வந்து குற்றவாளிகளாக யார் வர்றா, இன்னைக்கு சமூகத்துல இருக்கிற மாணவர்கள் தான் அடுத்து வந்து குற்றவாளிகளாக மாறுறாங்க. இப்ப அவர்களுக்கு கல்வித்துறையில் ஒரு சரியான பாலியல் சமத்துவ கல்வி கொடுக்கணும், சிலபஸ்லயே அது கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுட்டே இருக்கிறோம். எனவே பாடத்திட்டத்தில் ஒரு பாலியல் நிகர்நிலை பயிற்சிகளை அதை பாடத்திட்டத்துல கொண்டு வரணும் தமிழக அரசாங்கம் அப்படிங்கிறத நாங்க சொல்றோம்.